மயிலாடுதுறை அருகே அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. பிஸ்கட், தண்ணீர் வழங்கியது போதுமானதாக இல்லாததால் பசியால் துடித்த மாணவர்கள். தமிழகம் முழுவதும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் தற்போது அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டத்தில் காணொலி காட்சி வாயிலாக அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்ட இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பரசலூர் அரசு உதவி பெறும் பள்ளியில் இத்திட்டத்தை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள 99 ஊராட்சிகளைச் சார்ந்த 115 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் 6691 மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். விழா 8 மணிக்கு துவங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழக முதல்வர் வருகையில் ஏற்பட்ட தாமதத்தால் மாணவர்களுக்கு 9 மணி வரை காலை உணவு வழங்கப்படவில்லை. இதனால் மாணவர்கள் பெரும் அவதிக்கு ஆளாகினர். இதனை கண்ட ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பிஸ்கட் பாக்கெட்டுகள் மற்றும் தண்ணீர் பாட்டில்களை வழங்கி ஆஸ்வாசப்படுத்தினர். அது போதுமானதாக இல்லாததால் மாணவர்கள் பசியால் துடித்தனர். இதனையடுத்து தமிழக முதல்வர் விழா மேடைக்கு வந்து காணொலி காட்சி வாயிலாக பேச ஆரம்பித்த பின்பு 1 மணி நேரம் தாமதமாக 9:05 மணிக்கு மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு மீண்டும் கூட்ட அரங்கிற்கு அழைத்து வந்து அமர வைக்கப்பட்டனர். இதனால் மாணவர்கள் மற்றும் பெற்றோருடைய பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. நிகழ்ச்சிகள் மாவட்ட collector Mahabharathi, MLA Nivetha, M Murugan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.